மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு உங்களோட உறவு முறைகளில் நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படும். உங்களுக்கு ரொம்ப நாள் ஹர்ட் பண்ணிகிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து ஹீல் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட டிப்ரெஷன் குறையக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது. உங்களோட பார்ட்னர், உங்களோட லவ் பார்ட்னர் இல்லை உங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இவங்க கூட வந்து நல்ல பாண்டிங் ஏற்படும். ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த வாரம் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வர்றது, உட்காந்து பேசுறது, ரெண்டு பேரும் உட்காந்து டீ காஃபி குடிக்கிறது, ஒரு நல்ல குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய காலகட்டம் இதுவாக இருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன ஹாப்பினஸ் வந்து உங்களோட லைஃப்பில் எமோஷனல் ஃபுல்ஃபில்மெண்ட்டை வந்து ரொம்ப நல்லபடியாக கொடுக்கும். உடல் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஹாப்பினஸஸ் வந்து அதெல்லாமே சரிப்படுத்தக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number one zero one zero. Comment செக்ஷனில் one zero one zero angel number type பண்ணுங்கள். Thank you.